வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்க வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் அடுத்து பானாவரம் அடுத்து இருக்க மகேந்திரவாடி வந்து இடத்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட சோளிங்கர் வந்து இந்த மகேந்திரவாடிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். நீங்க சோளிங்கர் வந்து பானாவரிக்கு வந்தீங்கன்னா பானாவரத்துல இருந்து இந்த மகேந்திரவாடிக்கு வரலாம். இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவர் கால இந்த குகைக்கோயில் சிற்பங்களை பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம மகாபலிபுரத்துல பார்த்துருப்போம், இந்த ப பல்லவர்கள் வந்தோன்னா இந்த குகைக்கோயில் சிற்பங்கள், இந்த குடைக்கோயில் சிற்பங்கள் நிறைய பண்ணியிருப்போம். அதே போலதான் நம்ம மகேந்திரவாடியிலும் இந்த குகைக்கோயில் சிற்பங்கள் இருக்கு. மிகப்பெரிய ஒரு பாறையில இங்க பாருங்க, இந்த ஒரு தூணை வச்சுட்டு உள்ள சிலை வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதோட ஆஹ் நூற்றாண்டு காலம் சரியா எங்கேயுமே எழுதப்படலை, கல்வெட்டுலயும் இல்லை. அந்த காரணம் நம்ம கிட்ட சொல்ல முடியல. ஆனா கிட்டத்தட்ட இது வந்து பல நூற்றாண்டு காலம் முன்னாடி இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா இது வந்து தொல்லியல் தொழில் கட்டுப்பாடு இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா அந்த இடத்த பார்க்கலாம். குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மகாபலிபுரத்துல தான் நம்ம வந்து அதிகமா வந்து ஆஹ் கேள்விப்பட்டிருப்போம் இந்த மாதிரி ஒரு பல்லவ சிற்பங்கள். அதுக்கடுத்து நம்ம ஊர்லயும் சோளிங்கர் பக்கத்துல இந்த மகேந்திரவாடியில் இருக்க இந்த கோவில் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க பாக்குறீங்க எவ்வளவு அழகா பாருங்க. மிகப்பெரிய ஒரு பாறைக்குள்ள இந்த கோவில் மாதிரி வந்து குடைய சிற்பம் பண்ணியிருக்காங்க. நாலு தூண்கள் இருக்கு, அதுல ரெண்டு ரெண்டு சிலை இருக்கு. பத்து நடுவுல பாத்தீங்கன்னா நம்ம லட்சுமி நரசிம்மா சிலை மாதிரி உருவம் வச்சிருக்காங்க. அந்த சிலைங்களை வந்து உருவம் வந்து அந்த அளவுக்கு சரியா தெரியல, பட் பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு ஒரு இடம்னா இந்த மகேந்திராவில இந்த குகை சிற்பங்கள் பார்க்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு விருப்பமான இடம். நம்ம வந்து நிறைய இடத்துக்கு போயிருப்போம், நம்ம இடத்துல இது மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது, பார்க்கறது மகிழ்ச்சி. கண்டிப்பா நீங்க ஃப்ரீயா இருந்தா ஒரு நாள் வந்து இந்த மகேந்திராவோட இந்த சிற்பங்களை வந்து பார்த்துட்டு போங்க, உங்க குழந்தைங்களுக்கு காட்டுங்க. பண்டைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பல்லவர் கால சிற்ப கட்டமைப்பெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பட் இந்த கோயில் நிறைய விஷயம் இருக்கு. ஆனா எங்கேயுமே வந்து எழு கல்வெட்டு எழுத்துலாம் சரியா தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு எனக்கும் முழு விவரம் தெரியல. கண்டிப்பா வந்தா நீங்க வந்து இந்த இந்த கலைநயத்தோடு இந்த இந்த இடத்த ரசிச்சுட்டு போகலாம். அவ்வளவு நல்லா இருக்கு. மறக்காம நம்ம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்மளோட Murugan three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ண போறோம்.